இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
அமெரிக்க ஆயுதப்படை சேவைகளின் ஒவ்வொரு கிளையிலும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயரடுக்கு கமாண்டோக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதிநவீன கொரில்லா போர் தந்திரங்களை பயன்படுத்தி போரிடுகிறவர்கள். இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரிவுகளில் ஒன்றில் பணியாற்ற சிப்பாய் ஒருவர் மிகவும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்ப முடியாத கடினமான சரீர மற்றும் மன பயிற்சியினூடாக செல்கிறவர்கள். ஆகவேதான் இந்த கமாண்டோக்களின் ஒரு சிறிய குழு கூட அவர்களின் தீவிர பயிற்சியின் காரணமாக குறுகிய காலத்தில் பெரும் வெற்றிகளை அடைய முடிகிறது. வளைகுடா போரின் போது அவர்களுடைய கடற்படை முத்திரைகள் குவைத் கடற்கரைகளை தாக்கி ஒரு உறுதியான திசை திருப்பலையை உருவாக்கக்கூடியது. அவர்கள் தலைமையிலான தாக்குதல் கடலிலிருந்து வருவதாக நினைத்து ஈராக்கிய தளபதிகள் முற்றிலும் முட்டாளாக்கப்படுவார்கள். ஓரிரு நாட்களில் முழு யுத்தமும் முடியும். இவையெல்லாம் இருபதுக்கும் குறைவான வீரர்களுடன் தான் தொடங்கும். இயேசுவின் வருகைக்கு உலகை தயார்படுத்துவதற்காக கடைசி நாட்களில் மிகப்பெரிய பணியை கொண்ட லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் கொண்ட ஒரு இராணுவத்தை பற்றி மற்றொரு சிறப்பு படைப்பிரிவு வெளிப்படுத்தல் புத்தகம் கூறுகிறது. லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தை குறித்து சத்திய வேதம் என்ன சொல்கிறது என்பதை ஒன்றாக இணைந்து ஆராய்வோம். ஜீவனுள்ள தேவனின் முத்திரையை நீங்களும் கற்றுக்கொள்ளலாம். இன்றிரவு நம்முடைய விளக்க காட்சி லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரின் விஷயங்களை கையாளப் போகிறது. இதை நாம் வெளிப்படுத்தல் ஏழிலும் பதினான்கிலும் காணலாம். தேவதூதர்கள் பூமியின் நான்கு காற்றுக்களை பிடித்திருக்கும் காலத்தை இது சித்தரிக்கின்றது. இது குறித்து ஒரு கதை என் நினைவில் இருக்கின்றது. பால் வார்டனுக்கு இரண்டாயிரத்தி பனிரெண்டு மார்ச்சில் அவருடைய மனைவி மற்றும் மக்களிடமிருந்து அழைப்பு வந்தது என்று நான் நினைக்கின்றேன். பயங்கரமான சூறாவளி வந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். அதில் கொஞ்சம் கூட அவர் கவனம் செலுத்தவில்லை. அவர் வெளியே வந்து வானத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்தார். வானத்தை பார்க்க வெளியே சென்றபோது அவரை நோக்கி நகரும் மிகப்பெரிய சாம்பல் நிற சுவரை கண்டார். அது அவரது பக்கத்து வீட்டை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருந்தது. உடனே அது உண்மை என்று உணர்ந்தார். உள்ளே ஓடி தனது இரண்டு நாய்களையும் பிடித்தார். அவர் படிக்கட்டு வழியாக சென்று வலதுபுறமாக குதித்தார். சூறாவளி தாக்கியது. சூறாவளி செல்லும் போது ஒரு சரக்கு ரயில் செல்வது போல் சத்தம் இருக்கும். அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? வீடு முழுவதும் நடுங்கத் தொடங்கியது. அவர் தனது இரு கைகளையும் கதவில் அழுத்தி வைத்திருந்தார். அவருடைய முழு பலத்தோடு அந்த கதவை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தார். புயலின் வேகம் கதவை இழுத்து அடித்தது. அந்த வேகம் அவரையும் அவரது நாய்களையும் காற்று வெளியே தள்ள முயற்சித்ததால் கதவை அழுத்தி மூடிக்கொள்ள முயன்றார். காற்று நின்று போக வெகு நேரமானது. சத்தம் ஓய்ந்து போனது. அவர் கீழே நகர்ந்து கடந்து செல்ல முயன்றார். கடைசியாக கதவை திறக்க அவருக்கு தைரியம் வந்தது. வீடு நிலை குலைந்திருந்தது. ஒதுக்கிடத்திற்கு வெளியேறினார். நீல வானத்தை பார்த்தார். அனைத்தும் சிதறியிருந்தது. படிக்கட்டுகள் தவிர அனைத்தும் அழிந்து போயிருந்தது. நீண்ட நேரம் கழித்து வெளியே நடந்து ஒதுக்கிடத்தில் விழுந்து விட்டார். அதன் பின்னர் ஆலங்கட்டி மழை பெய்யத் தொடங்கியது. அப்போது அவர் ஒரு பேஸ்பால் மட்டையால் தான் தாக்கப்படுவதைப் போல் உணர்ந்தார்.
தூசகற்றும் கருவி மூலம் ஒரு கொள்கலனை கண்டுபிடித்து அந்த தூசகற்றும் கருவியை தலையில் வைத்துக் கொண்டார். அவர் அப்படி தலையில் தூசகற்றும் கருவியை வைத்துக் கொண்டு நடப்பதை பார்த்து அவருடைய மனைவி அவரை கிண்டல் செய்வார் வேடிக்கையாக. ஆனால் அவர் புயலை மீண்டும் தடுக்க முயற்சித்துக் கொண்டிருந்தார். மனிதர்கள் அதில் நல்லவர்கள் அல்ல, தேவதூதர்கள் நல்ல வேலையை செய்கிறார்கள். வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டவை நடக்கிறது. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்தில் உள்ள லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேருடன் ஆரம்பிக்கலாம். ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இவைகளுக்கு பின்பு நான்கு தூதர்கள் பூமியின் நான்கு திசைகளிலும் நின்று, தேவதூதர்கள் எதை குறிக்கிறார்கள்? திசை காட்டி பிளவுகள். இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு பற்றி பேசுகிறது. இது ஒரு உலகளாவிய பிரச்சனை. இது ஒரு உலகளாவிய முத்திரை. அது நடக்கப் போகிறது. சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். அது கிரகத்தில், பூமியில், கடலில், மரங்களில் ஏதாவது ஒன்று நடக்கும் வரை நடக்கப் போகிற அனைத்தையும் அது பேசுகிறது. அந்த காற்று அடிக்கும் போது உண்மையில் அவை ஏழு கடைசி வாதைகளில் சுருக்கமாக இருக்கப் போகிறது. ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வரக் கண்டேன். அவன் மகா சத்தமிட்டு, நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று சத்தமிட்டான். அவன் தொடர்ந்து முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையைச் சொல்லக் கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர். இங்கு ஒரு சுவாரஸ்யமான பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்திலும் படிக்கலாம். இரண்டாவது குறிப்பை காணலாம், அதாவது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் குறித்து. அவர்களை பற்றி இன்னும் சில தகவல்களை அது நமக்கு தருகிறது. பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேல் பதினான்காம் அதிகாரத்தில் முதல் வசனம், ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் நிற்கக் கண்டேன். ஏழில் சொல்கிறது இது தேவனுடைய முத்திரை என்று. பிதாவின் நாமம் என்று இங்கு சொல்கிறது. ரெண்டு மொத்ததாக இருக்கிறது. அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகக் கண்டேன். நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசையைப் போலிருந்தது. அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது பாட்டை பாடினார்கள். அந்த பாட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை அல்லாமல் ஒருவரும் கற்றுக்கொள்ளக்கூடாதிருந்தது. ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்கள். இதற்கு என்ன பொருள்? ஆட்டுக்குட்டியானவர் எங்கு போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்கள். இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். இவர்களுடைய வாயிலே கபடங்கள் காணப்படவில்லை. தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாயிருக்கிறார்கள். பின்னர் இதற்கு தொடர்புடைய மற்றொரு வசனத்தில் சொல்கிறது. ஆனால் நாம் இங்கேயே இடை நிறுத்திவிட்டோம். உங்களுக்கு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் கிடைத்திருப்பது ஒரு மிக முக்கியமான குழு. ஏழாம் அதிகாரத்தில் பதினான்காம் அதிகாரத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆண்டவருக்கு நெருக்கமானவர்கள், சிறப்பு முத்திரையை பெற்றவர்கள். இப்போது நீங்கள் வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்ட நெற்றி குறித்து யாரிடமாவது பேசுவதானால் நீங்கள் அதை குறித்து என்ன நினைப்பீர்கள்?
எல்லோரும் தானாக ஓ கடைசி நாட்களில் உங்கள் நெற்றியில் எதையும் எழுத விரும்பக்கூடாது என்று நினைப்பீர்கள். யாராவது ஒருவேளை அப்படி முயற்சி செய்தால் நீங்கள் வேறு வழி ஓடுவீர்கள். நீங்கள் வேதாகமத்தை படித்திருந்தால் வெளிப்படுத்தலில் எல்லோரும் கடைசி நாட்களில் நெற்றியில் ஏதேனும் ஒன்றை பெற்றுக் கொள்வார்கள். ஒன்று மிருகத்தின் அடையாளத்தை பெற்றிருக்க வேண்டும் அல்லது தேவனின் முத்திரையை பெற்றிருக்க வேண்டும். உங்களுக்கு சரியான முத்திரை கிடைத்திருப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு வகையாக இதற்கு அறிமுகமாக லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் தேவனின் முத்திரையை பற்றி நாம் பேச ஒரு சில கேள்விகளை இப்போது பார்ப்போம். முதல் கேள்வி, லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் யார் என்பதை வெளிப்படுத்தல் நமக்கு அடையாளம் காண எந்த அதிகாரத்தை உதவியாக தந்திருக்கிறது? பல விஷயங்கள் இருக்கின்றன. முதலில் இஸ்ரவேலில் பனிரெண்டாயிரம் பேர் என்று அது நமக்கு கூறுகிறது. இப்போது வெளிப்படுத்தலில் கொடுக்கப்பட்டுள்ள கோத்திரங்களின் பட்டியல் வேதாகமத்தில் உள்ள மற்ற பட்டியலிலிருந்தும் வேறுபடுகின்றன. பனிரெண்டு கோத்திரங்கள் வேதாகமத்தில் பலமுறை பட்டியலிடப்பட்டுள்ளது. முதலாவது பிறந்த யூதாவிலிருந்து தொடங்குகிறார்கள். எனக்கு வருத்தம், ரூபன். வெளிப்படுத்தலில் அது யூதாவிலிருந்து தொடங்குகிறது. இது வித்தியாசமானது. இது வேறு பட்டியல். இதில் யோசேப்பை பற்றி பேசுவதை நாம் காணலாம். ஆனால் எப்பிராயீம் விட்டு போனார். எனவே இது ஒரு தனித்துவமான பட்டியல். ஆகவே நீங்கள் இங்கு என்ன நடக்கிறது, இதில் உண்மையாக யூதர்கள் பற்றி இது பேசுகிறதா என்று நீங்கள் சொல்ல வேண்டும். கடைசி நாட்களில் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் பனிரெண்டாயிரம் பேரை தெரிந்து கொள்ளப் போகிறார். யூத வரலாறு தெரிந்திருந்தால் சில கோத்திரங்களில் மிக குறைவான ஜனங்களே இருக்கிறதை நீங்கள் அறிவீர். யூத கோத்திரத்தில் ஜனங்கள் இருந்தார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் இருந்தார்கள். எனவே ஒவ்வொரு கோத்திரத்தாரிடமிருந்தும் ஒரு சம எண்ணிக்கையை பெறுவதற்கான யோசனை சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவர்கள் உண்மையில் ஆவிக்குரிய யூதர்களை குறித்துத்தான் பேசுகிறார்கள் என்று நான் நம்புகிறேன். அதில் நேரடியாக யூதர்களும் இருக்கக்கூடும் என்று அர்த்தம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஆபிரகாமின் வித்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இவர்களையும் இதில் சேர்க்கலாம். அதற்கான காரணத்தை சொல்கிறேன். வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் படித்திருக்கிறீர்கள். இரண்டு ராஜாக்கள் பதினேழு ஆறாவது வசனத்திற்கு போவோம். இயேசு பிறப்பதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பத்து பேர் கோத்திரத்தில் சிறையாக கொண்டு போகப்பட்டனர். இதை படித்தீர்களா? ஒசியாவின் ஒன்பதாவது வருஷத்தில் சிரியா ராஜா சமாரியாவை பிடித்து இஸ்ரவேலின் தலைநகரம் வடக்கு ராஜ்யம் இஸ்ரவேலை சிறையாக கொண்டு சென்றார்கள் அந்த பத்து கோத்திரத்தார். பின்பு யூதாவின் தெற்கு ராஜ்யம் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்கள் திரும்பி வந்தார்கள். சிரியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு பெரும்பாலும் கலப்பு திருமணம் செய்து ஒரு தனித்துவமான மக்களால் காணாமல் போனார்கள். மனாசே கோத்திரத்தைச் சேர்ந்த பனிரெண்டாயிரம் பேர் குறித்து வெளிப்படுத்துதலில் சொல்லும் போது இன்று அதைச் சேர்ந்த ஒருவரை உங்களால் எனக்கு காட்ட முடியுமா? இசக்கார், செபுலோன் கோத்திரத்தாரை. நீங்கள் யூதர்களைப் பற்றி பேசும்போது பொதுவாக யூதா, பெஞ்சமின், லீவாயிலிருந்து வந்தவர்களைப் பற்றி பேசுகிறீர்கள். நீங்கள் வேதாகமத்தை படியுங்கள். இயேசு பிறப்பதற்கு முன்பே அந்த கோத்திரத்தாருக்கு என்ன நடந்தது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் திரும்பி வந்து யூதாவில் சேர்ந்தார்கள். யூதா கோத்திரத்துடன் கலப்பு திருமணம் செய்து கொண்டார்கள். நீங்கள் செபுலோன், மனாசே, இசக்கார் மற்றும் பலவற்றிலிருந்து பரிசுத்தமான ஜனங்களை கண்டுபிடிக்கப் போகப் போவதில்லை.
எனவே அதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? கலாத்தியர் மூன்று இருபத்தி ஒன்பதில், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லும் போது அதன் அர்த்தம் என்ன? புதிய பழைய ஏற்பாட்டில் நீங்கள் கிறிஸ்து மூலம் உரிமை கோரலாம் அனைத்திற்கும். ஒரு அற்புத வாக்குத்தத்தம் இது. புதிய ஏற்பாட்டில் பவுல் எழுதியிருக்கிறார் ரோமர் இரண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில், ஆதலால் புறம்பாக யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. உள்ளத்திலே யூதனானவனே யூதன், ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இது இயேசு யோவான் ஸ்நானகனின் செய்தியாக இருக்கிறது. தங்கள் யூத சகோதரர்களிடம், ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினுள்ளே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தியிருப்பார்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இயற்கையில் பிள்ளைகள் அவர்களில் சிலர் நம்பாதவர்கள் வெளிப்புற இருளில் இருப்பார்கள். புதிய ஏற்பாடு உண்மையில் தெளிவாக இருக்கிறது. இப்போது நற்செய்தி விரும்புகிற அனைவருக்கும் சொல்லப்படுகிறது, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேரில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வேதத்தில் நீங்கள் டிஎன்ஏ சோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று கற்பிக்கவில்லை. தேவன் பாகுபாடு காட்டுவதில்லை. ஆபிரகாமின் சந்ததியராக நீங்கள் இருந்தால் வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் அவரின் வாரிசுகள். சரியா? எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே, இன்னும் சற்று நேரத்தில் இன்றைய விளக்க காட்சிக்கு திரும்பி வருவோம். உங்கள் திருமண ஆண்டு விழாவை எப்போதாவது மறந்திருக்கிறீர்களா? அச்சச்சோ, வேறு சிறப்பு விழாக்களை? உங்கள் பிறந்த நாளை நண்பர்கள் மறக்கும்போது சங்கடமாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே கிட்டத்தட்ட முழு உலகமும் மறந்துவிட்ட நிலையில் ஆண்டவருக்கு ஒரு விசேஷ நாள் இருப்பதாக நான் சொன்னால் என்ன செய்வது? முக்கியமாக இது மனித வரலாற்றில் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று. அதை மறந்தால் உங்கள் வாழ்க்கையை அது ஆழமாக பாதிக்கும். இந்த நாள் பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா? அதனால் தான் வரலாற்றில் தொலைந்த நாள் என்று அழைக்கப்படும் அற்புதமான உண்மைகளிலிருந்து இந்த கண் திறப்பு ஆய்வு வழிகாட்டியை கேட்க உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நம்ப முடியாத சத்தியம் எப்படி உங்களிடமிருந்து மறைக்கப்பட்டது என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இறுதியாக அதை ஞாபகப்படுத்த தொடங்கும் போது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்ன நடக்கும்? இலவச நகலை பெற திரையில் உள்ள எண்ணை அழைக்கவும், சலுகை ஹேஷ் மூன்று பூஜ்ஜியம் ஏழை குறிப்பிடவும், வலைதள முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை படித்த பிறகு ஒரு நிச்சயத்தோடு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சியின் மீதமுள்ள பகுதிகளுக்கு சென்று தேவனுடைய வார்த்தையிலிருந்து சில அற்புதமான உண்மைகளை கற்றுக்கொள்வோம். எனவே எதற்கு இந்த பட்டியல்? வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்தில் இந்த பட்டியல் ஏன் தனித்துவமானது? நான் சில வசனங்களை படிக்கப் போகிறேன். எபிரேய மொழியில் ஒருவருக்கு பெயரிடும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். யாக்கோபுக்கு நான்கு மனைவிகள் இருந்தார்கள். இது குறித்து நீங்கள் படித்திருப்பீர்கள். ராக்கேல் மற்றும் லேயான் வேலைக்காரியான பில்கான் சில்பானையும் தன்னோடு சேர்த்துக் கொண்டான்.
அவனது கவனத்தை ஈர்க்க போராடும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் கர்ப்பம் தரித்து அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. தாய்மார்கள் குழந்தையின் பெயரை கூறி ஒரு அறிக்கையை வெளியிடுவார்கள். பெயர்கள் அனைத்தும் எபிரேய மொழியில் ஏதோ ஒன்றை குறித்தன. யூதா என்பதற்கு அர்த்தம் நான் கர்த்தரை துதிப்பேன். இதை உங்களுக்கு திரையில் போடுகிறோம். ரூபன் என்றால் கர்த்தர் சிறுமையை பார்த்தருளினார். ஏராளமாக கொடுக்கப்பட்ட ஆசேர் என்றால் நான் பாக்கியவாதி. நாப்தலி என்றால் போராடி மேற்கொண்டேன். மனாசே என்றால் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். சிமியோன் என்றால் கர்த்தர் கேட்டருளினார். லேவி என்றால் என்னோடே சேர்ந்திருப்பார். இசக்கார் பலனை தேவன் எனக்கு தந்தார். ஜெபுலோன் என்னுடனே வாசம் பண்ணுவார். யோசேப்பு கர்த்தர் எனக்கு தருவார். பெஞ்சமின் வலதுகரத்தின் மகன். அருமையான விஷயம் என்னவென்றால், இந்த பன்னிரண்டு பெயர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவற்றின் அர்த்தங்களை அவர்கள் வெளிப்படுத்திய விதத்தில் வரிசைப்படுத்துங்கள். இந்த பத்தியை பாருங்கள். நான் கர்த்தரை துதிப்பேன். கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். ஏராளமாக கொடுக்கப்பட்ட நான் பாக்கியவாதி. போராடி மேற்கொண்டேன். நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். கர்த்தர் கேட்டருளினார். இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார். இது ஒரு திருமணம் போன்றது. அவர் என்னுடனே வாசம் பண்ணுவார். உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். கர்த்தர் எனக்கு தருவார். வலதுகரத்தின் மகன், அதாவது கிறிஸ்து. ரட்சிப்பின் முழு கதையும் இந்த பெயர்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவை வெளிப்படுத்தலில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இது மீட்பின் கதை. அது அழகாக இல்லை? அதனால்தான் வேதாகமம் நம்ப முடியாத புத்தகம். லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேருக்கு சிறப்பு அங்கிகள் இருப்பதாக சொல்கிறது. தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் என்று வேதம் சொல்கிறது. அது அவர்கள் கிறிஸ்துவின் நீதியால் மூடப்பட்டிருப்பதை குறிக்கிறது. ஒரு தனித்துவமான பாடலை பாடுவார்கள் என்று நமக்குச் சொல்கிறது. அவர்கள் இசையை கற்றுக்கொள்ள முடியாது என்ற அர்த்தம் அல்ல, அந்த அனுபவத்தை கடந்து சென்றவர்கள் என்ற அர்த்தம். இஸ்ராயேலர்கள் எகிப்து வழியாக கடந்து சென்றபோது மிரியாம் தலைமையில் இந்த விடுதலை பாடலை பாடினார்கள். அவர்களின் நாற்பது ஆண்டுகளின் முடிவில் மோசே ஒரு பாடலை எழுதினார். அது அலைந்து திரிந்ததை பற்றியும் ஆண்டவர் எப்படி முதன்மையாக இருக்கிறார் என்பதை பற்றியும் பேசியிருக்கிறார். பாடுவது என்பதை அறிய உங்களுக்கு அனுபவம் இருக்க வேண்டும். சில நேரங்களில் ஒரு பாடகர் குழுவில் கேட்டது போல இருக்கலாம். ஒரு நீக்ரோ பாடகர் ஆவிக்குரிய பாடல்களை பாடியதை நீங்கள் கேட்டிருக்கலாம். பாடலின் அனுபவம் அவர்களுக்கு இல்லாததால் அது எழுதப்பட்ட வழியில் எப்படி பாடுவது என்று அவர்களுக்கு தெரியாது. அப்போது அதில் ஏதாவது பொருள் இருக்குமா? அதில் அர்த்தம் இருக்குமா? எனவே லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் அவர்கள் ஒரு பாடலை பாடுவார்கள். வேறு யாரும் பாட முடியாது. ஏன்? ஏனென்றால் அது வெளிப்படுத்தலில் கூறுகிறது, இவர்கள் பெரிய உபத்திரவத்திலிருந்து வெளியே வந்தவர்கள் என்று. ஆட்டுக்குட்டியை ஒரு நெருக்கமான வழியில் பின்தொடர்கின்றவர்கள். அவர்கள் பாடுவது போல் அது ஒரு புதிய பாடல். வேறொன்றையும் நமக்குச் சொல்கிறது, ஆட்டுக்குட்டியை அவர்கள் எங்கு சென்றாலும் பின்தொடர்வார்கள். அப்படியே நீங்கள் அங்கு ஆட்டுக்குட்டியை பின்தொடர விரும்பினால் முதலில் இங்கே ஆட்டுக்குட்டியை பின்பற்ற வேண்டும். புரிகிறதா?
ஆட்டுக்குட்டியை பின்பற்ற ஆரம்பிக்க நான் பரலோகத்திற்கு செல்லும் வரை காத்திருக்க முடியாது என்று நீங்கள் சொல்ல முடியாது. தொடராமல் பரலோகத்திற்கு போக முடியாது. கிறிஸ்தவன் கிறிஸ்துவை பின்பற்றுபவராகத்தான் இருக்க வேண்டும். இவர்களை கன்னிகைகள் என்று கூறுவார்கள். எப்போதும் தனித்துவமான ஜனங்கள். அதற்கு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரும் பெண்கள் என்று அர்த்தமா? கிரேக்க மொழியில் இந்த சொல் பெண்ணின் பதத்தை குறிக்கிறது போல் தோன்றும். நினைவில் கொள்ளுங்கள், வெளிப்படுத்தலில் பாபிலோனுக்கு விபச்சார மகள்கள் இருந்தார்கள் என்பது குறித்து பேசுகிறது. அவர்கள் விசுவாசமற்றவர்கள். லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் தீட்டுப்படுத்தப்படாததால் கன்னிகைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சத்தியத்தின் பகுதியாக இதில் பேசப்படுகிறார்கள். அவர்கள் பாபிலோனின் மதுவால் தீட்டுப்படாதவர்கள். இது இப்படியாக சொல்கிறது. அவர்கள் பாலியல் பற்றி பேசாதவர்கள், பரிசுத்த ஜனம் என்று பேசப்படுகிறார்கள். அவர்கள் தவறான போதனைகளால் வரையறுக்கப்படாதவர்கள். லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதன் திறவுகோல் என்னவென்று தெரியுமா? அவர்கள் நவீனகால அப்போஸ்தலர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள். பழைய ஏற்பாட்டில், மன்னிக்கவும், புதிய ஏற்பாட்டில் இயேசு பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்தார். இந்த சத்தியத்தை உலகுக்கு எடுத்துச் செல்ல நீங்கள் என் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் மட்டும் ரட்சிக்கப்படவில்லை. அவர்கள் ஒரு விசேஷித்தவர்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவி ஊற்றப்படுவதற்கு முன் யூதாஸ் தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டான். பேதுரு நம்மில் பதினோரு பேர் மட்டுமே இருக்கிறோம் என்றார். பனிரெண்டாவது நபரை சேர்க்க வேண்டும் என்றார். யூதாசுக்கு பதிலாக வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். ஆனால் பரிசுத்த ஆவியை பதினோரு பேர் மட்டும் பெறவில்லை. மேல் வீட்டறையில் நூற்றி இருபது பேர் இருந்தார்கள். பின்னர் மூவாயிரம் பேர் அவர்கள் தங்கள் உணர்த்தப்படுவதின் விளைவாக மாற்றப்பட்டார்கள். இது அடுத்த கேள்விக்கு வழிவகுக்கிறது. இயேசு வரும்போது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் மட்டும் ரட்சிக்கப்படுவார்களா? நீங்கள் கணிதம் போட்டால் அது மிகவும் வருத்தமாக இருக்கும். இன்று உலகில் ஏழு பில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். அதற்கும் அதிகமானோர் இருக்கிறார்கள். அதில் இப்போது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் மட்டுமே ரட்சிக்கப்பட போகிறார்கள் என்றால் உங்கள் வாய்ப்பு ஐம்பதாயிரத்தில் ஒன்றாகத்தான் இருக்கும். புளோரிடாவில் உள்ள லாட்டரியை விட இது இன்னும் மோசமானது, உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அது நல்லதல்ல. அவர்கள் மட்டும் ரட்சிக்கப்படவில்லை. அவர்கள் மேலான விசேஷ குழு. அதை போலவே லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரை உங்களுக்கு எளிதாக்குகிறேன். அதே வழியில் இயேசு எங்கு சென்றாலும் அவரை பின்தொடர்ந்து பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்த இடத்திலேயே அவருடன் விசேஷ ஐக்கியத்தை கொண்டிருந்தார்கள். வேதம் சொல்கிறது, இயேசு அவர் பாடிய ஒரே நேரம் அவர் பனிரெண்டு பேருடன் பாடினார். மற்ற நேரங்களிலும் பாடினார். வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரே நேரம் இதுதான். அவர் சிலுவையில் செல்வதற்கு சற்று முன்பு பனிரெண்டு அப்போஸ்தலர்களுடன் பாடினார். ஒரு சிறப்பான பாடலை பாடினார். லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரை பற்றிய எல்லா விஷயங்களும் அப்போஸ்தலரால் எழுதப்பட்டது இல்லையா? அவர் முதல் வருகையின் போது இயேசுவுடனான அவர்களின் உறவை பற்றி இதில் பேசுகிறார். இயேசுவின் இரண்டாவது வருகைக்கு உலகத்தை தயார் செய்யும் அப்போஸ்தலர்களின் ஆயுதமாக இது இருக்கப் போகிறது. அதில் அர்த்தம் இருக்கிறதா? அந்த லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர். ஆனால் நாம் அவர்களை குறித்தும் கற்றுக்கொண்டோம். அவர்களின் நெற்றியில் உள்ள சிறப்பு பெயர் என்ன? அது ஒரு நாமம், ஒரு முத்திரை. நினைவில் கொள்ளுங்கள், இது பச்சை குத்துவது குறித்து பேசவில்லை.
பழைய ஏற்பாட்டில் உள்ள வேதத்தின் மூலம் நீங்கள் அனைத்தையும் கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். அது கை மற்றும் நெற்றியை குறித்து பேசுகிறது. அதாவது உங்கள் செயல்கள், உங்கள் எண்ணங்கள். உபாகமம் ஐந்தில் மோசே பத்து கட்டளைகளை குறித்து பேசுகிறார். உபாகமம் ஆறில் அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக, உன் கண்களுக்கு நடுவே. அது என்ன? நெற்றி. இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் இருக்க கடவது. மற்றொரு ஞாபகக்குறி, கை என்பது செயல்கள், நெற்றி என்பது ஆராதனையில் உங்கள் எண்ணங்கள். நான் உண்மையில் ஒன்றை தெளிவுபடுத்துகிறேன். கடைசி நாட்களில் உங்கள் இருதயத்திலும் செயல்களிலும் ஆண்டவரின் நியாயப்பிரமாணம் இருக்குமானால் மிருகத்தின் அடையாளம் உங்களுக்கு இருக்காது. உங்கள் இருதயத்திலும் கையிலும் நெற்றியிலும் ஆண்டவரின் நியாயப்பிரமாணம் இல்லை என்றால் மிருகத்தின் அடையாளத்தை நீங்கள் பெறுவீர்கள். இது ஒரு வழி அல்ல, வேறு வழி. இப்போது எசேக்கியேல் ஒன்பதில் நீங்கள் பார்த்தீர்கள், அடையாள குறி என்பது மோசமான விஷயம் என்று நாம் எப்போதும் நினைக்கிறோம். நீங்கள் எசேக்கியேல் ஒன்பதை படித்தால் அங்கே மற்றொரு பார்வை இருக்கிறது. அப்படியே வெளிப்படுத்தல் எசேக்கியேலை மீண்டும் குறிப்பிடுகிறது. தேவதூதர் நெற்றிகளில் இந்த அடையாளத்தை போடப்பட்டவர்கள் தவிர எருசலேமில் உள்ள அனைவருமே அழிக்கப்பட வேண்டும் என்று. எசேக்கியேல் ஒன்பதில் ரட்சிக்கப்பட அடையாளம் போடப்பட்ட ஒவ்வொருவரும் செய்யப்பட்ட சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிறார்கள். இஸ்ரேல் மக்களிடையே தவறான ஆராதனை நடந்து கொண்டிருந்தது. அந்த அதிகாரத்தை படித்தால் நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள். தேவனுடைய முத்திரை என்ன? நாம் லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரை பற்றி பேசினோம். மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவதற்கு மீதமுள்ள நேரத்தை செலவிடப் போகிறோம். எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. முதலில் தேவனின் முத்திரை என்பது பரிசுத்த ஆவி. நீங்கள் ஏற்கனவே அதை அறிந்திருக்கிறீர்கள். மிருகத்தின் அடையாளத்தை கொண்டவர்களுக்கு யாருடைய ஆவி இருக்கும்? பிசாசு. தேவனின் முத்திரையை கொண்டவர்கள் யாருடைய ஆவி அவர்களிடத்தில் இருக்கும்? எபேசியர் நான்கு முப்பதில், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியின் முத்திரை உங்களுக்குள் இருந்து உங்களை நடத்த வேண்டும். ஆனால் அதைவிட உறுதியான ஒன்று இருக்கிறது. அது உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடியது. இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏசாயா எட்டு பதினாறு. சாட்சி ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். நியாயப்பிரமாணத்தைக் கொண்டு இருதயத்தில் முத்திரையிட முடியுமா? எனவே தேவனின் சட்டம் ஒரு வகையில் முத்திரைதான். புதிய உடன்படிக்கை என்ன? என் நியாய பிரமாணத்தை உள்ளத்திலே வைத்து அவர்கள் இருதயத்தில் எழுதுவேன். அது என்ன என்று கண்டுபிடிக்க சற்று ஆழமாக போகலாம். பொதுவாக ஒரு முத்திரை என்பது என்ன? இப்போது பொதுவாக ஒரு முத்திரை வேதாகம காலங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு ஆவணத்தை அதிகாரப்பூர்வமாக்கும் போது கடித உரையை மூடுவது போல ஒரு முத்திரையில் மெழுகை ஊற்றுவார்கள். அதில் அரசாங்க முத்திரையை பதிப்பார்கள். முத்திரையில் எப்போதும் மூன்று பண்புகள் இருக்கும். அதில் சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரியின் பெயர், தலைப்பு, அதன் பிரதேசம்.
எடுத்துக்காட்டாக கனடாவில் ராணி எலிசபெத்தின் ஒரு நகல் எனக்கு கிடைத்தது. அதில் கனடாவின் ராணி எலிசபெத் என்று எழுதப்பட்டிருந்தது. அதில் பெயர், ராணியின் அலுவலகம், எலிசபெத் கனடா என்று இருந்தது. எனவே உங்களுக்கு மூன்று பண்புகள் இருக்க வேண்டும். பொந்தியு பிலாத்து இயேசுவின் கல்லறைக்கு முத்திரையை வைத்தபோது அது என்ன சொன்னது? பொந்தியு பிலாத்து அவரது பெயர், ஆளுநர் அவரது அலுவலகம், யூதேயா அவரது பிரதேசம். ராஜா தரியு ஒரு முத்திரையை போட்டபோது சிங்க குகையில் வைக்கப்பட்ட கல்லில் முத்திரை வைக்கப்பட்டதாக வேதம் கூறுகிறது. அது என்ன சொன்னது? தரியு, ராஜா, மேதிய பெர்சியா, இந்த மூன்று விஷயங்களும் எப்போதும் ஒரு முத்திரையில் இருக்கும். ஜனாதிபதி முத்திரையை பார்த்திருக்கிறீர்களா? அதில் ஜனாதிபதியின் பெயர், ஜனாதிபதி, இந்தியா என்று சொல்லும். எனவே நீங்கள் அந்த மூன்று குணாதிசயங்களையும் கொண்டிருக்கப் போகிறீர்கள். தேவனின் முத்திரையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருப்பீர்கள். தேவ சட்டத்தின் நடுவில் பத்து கட்டளைகளில் மிக நீளமாக இப்படியாக படிக்கிறீர்கள். யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதில் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீயோ உன் குமாரனோ உன் குமாரத்தியோ உன் வேலைக்காரனோ உன் வேலைக்காரியோ மிருக ஜீவனோ அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். கவனமாக பாருங்கள். கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே யெகோவா அவருடைய நாமம், உண்டாக்கியவர், சிருஷ்டித்தவர், கர்த்தத்துவங்களால் சிருஷ்டித்து பராமரிக்கிறவர், வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும். இதிலே உங்களுக்கு தேவனுடைய நாமம் இருக்கிறது, தேவனின் தலைப்பு, தேவனின் பிரதேசம், தேவனின் சட்டத்தின் நடுவில் இந்த முத்திரை இருக்கிறது. நாம் இப்போது பேசப்போவது இதுதான். ஓய்வு நாளுக்கான கட்டளை மற்றும் கடைசி நாட்களில் இது ஏன் முக்கியமான பிரச்சனை என்று. ஏனென்றால் இது நாம் கர்த்தருக்குள் இளைப்பாறப் போகிறதை குறித்து பேசுகிறது, அவருடனான ஐக்கியத்தை பற்றி பேசுகிறது, பிதாவின் நாமத்தை பற்றி பேசுகிறது. அந்த கட்டளையில் பிதாவின் நாமம் இருக்கிறதா? யெகோவா. கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். இங்கே நீங்கள் அவரின் மூன்று குணாதிசயங்களை பெற்றிருக்கிறீர்கள். அவருடைய தலைப்பை பெற்றிருக்கிறீர்கள், பிரதேசத்தை பெற்றிருக்கிறீர்கள், நாமத்தை பெற்றிருக்கிறீர்கள், சட்டத்தின் நடுவே பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். வேதாகமம் பரலோகத்தின் கண்ணோட்டத்தில் இது ஏன் மிக முக்கியமானது? நான் புனித பூமிக்குச் செல்கிறேன், புனித தேசத்திற்கு சுற்றுப்பயணம் செய்கிறேன் என்றால் அதற்கென்று உலகில் ஒரு இடம் இருக்கிறதா? நான் எங்கே போகிறேன்? இஸ்ரேல். அநேகர் அதை மறுக்கவில்லை. இஸ்ரேலில் இருந்தால் நான் புனித நகரத்திற்கு செல்கிறேன் என்று சொல்லுவேன். எங்கே போகிறேன்? ஜெருசலேம். ஜெருசலேமில் இருக்கிறேன் என்று சொன்னால் புனித மலைக்கு செல்லப் போகிறேன்.
சில நேரங்களில் மோரியா மலைக்கு, இது சியோன் மலை என்று அழைக்கப்படுகிறது. பண்டைய காலங்களில் தேவாலயத்திற்கு சென்றால் பரிசுத்த தேவாலயத்திற்கு சென்றிருப்பீர்கள். பரிசுத்த தேவாலயத்தில் புனித ஸ்தலம் என்ற ஒரு இடம் இருந்தது. புனித ஸ்தலமான ஹேடன் உள்கருவறை பரிசுத்தத்தில் பரிசுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. பரிசுத்தவான்களின் பரிசுத்தத்தில் ஒரு விஷயம் இருந்தது. அது என்ன? பேழை. பொன்னினால் செய்யப்பட்ட பெட்டி. பொன்னினால் செய்யப்பட்ட பெட்டி இன்று வரை காணவில்லை. அந்த பொன் பெட்டியை தேசிய பொக்கிஷமாக எது மாற்றியது? அதனுள் என்ன இருந்தது? பத்து கட்டளைகள். பத்து கட்டளைகளில் பரிசுத்த வார்த்தையை நீங்கள் காண்கிறீர்கள் அல்லவா? எத்தனை முறை? ஒரு முறை. அதில் எங்கே இருக்கிறது? ஓய்வு நாளுக்கான கட்டளையில் இருக்கிறது. ஏனென்றால் நம்மை தேவன் பரிசுத்தமாக்க விரும்புகிறார். வாழ்க்கை காலத்தால் ஆனது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். நேரமில்லாமல் நேசிக்க முடியாது. மனைவிகள் புருஷர்களை விட அதை சிறப்பாக புரிந்திருப்பார்கள். நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் நாள் முழுவதும் வீட்டிலேயே இருக்கிறேன், நீங்கள் கம்ப்யூட்டர் முன்னேயே இருக்கிறீர்கள். இந்த உரையாடல் நம் வீட்டில் ஒருபோதும் நடக்காது. நான் சொன்னேன், நான் அங்கே இருந்தேன் என்று. அது எனக்கு மதிப்புமிக்க நேரம் அல்ல. வாரம் முழுவதும் உயிர் வாழ்கிறோம், மதிப்புமிக்க நேரத்தை செலவழிக்கிறோமா? ஏனெனில் அன்பு மதிப்புமிக்க நேரத்தில் உணர்வுள்ளதாக்குகிறது. ஆண்டவர் உலகை சிருஷ்டித்த போது அவருடனான நமது உறவை வளர்ப்பதற்கான ஒரு தரமான நேரத்தை அவர் நமக்கு உருவாக்கி பரிசுத்தமாக்கினார். நீங்கள் ஆண்டவரை நேசித்தால், ஆண்டவரை அறிந்தால் நீங்கள் அவரை நேசிப்பீர்கள். அவரை நேசித்தால் நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிவீர்கள். பிசாசு தரமான நேரத்தையும் தேவனுக்கும் மனுஷர்களுக்கும் இடையிலான அன்பின் உறவையும் அழிக்க முயற்சிக்கிறான். அவன் குறிப்பாக ஓய்வு நாளை தாக்குகிறவனாக இருக்கிறான். உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள்.
ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி. இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.